பிரெயின்ல இருந்து ஆக்சுவல் எலக்ட்ரோட்ஸ் வச்சு சிக்னல்ஸை கலெக்ட் பண்ணுறது தான் இருக்கலே கஷ்டமான விஷயம். பிசிஐ Technology யில் சிக்னல் அக்வசிஷனை மூணு விதமாக பண்ணுறாங்க. நான் இன்வேசிவ், பார்ஷியல் இன்வேசிவ், இன்வேசிவ். அதாவது நான் இன்வேசிவ்னா ஒரு இஇஜி ஹெட்செட்டை தலையில் வச்சு அதில் பல ஒயர்ஸை கலெக்ட் பண்ணி எலக்ட்ரோட்ஸ் மூலியமாக உங்கள் பிரெயின் சிக்னலை கலெக்ட் பண்ணுறது. இது ரொம்ப சேஃபானது. ஆனால் இதில் லிமிட்டடாக தான் சிக்னல் ரெசல்யூஷன் இருக்கும். அடுத்ததாக பார்ஷியலி இன்வேசிவ் பிசிஐ. இது என்னென்னா ஒரு எலக்ட்ரோடை உங்கள் ஸ்கல் ஓப்பன் பண்ணி அது மேலே வைக்கிறது. இதில் ரிஸ்க் கொஞ்சம் மீடியம், ஆனால் சிக்னல் நான் இன்வேசிவோட கொஞ்சம் அதிகமாக வரும். மூணாவதா இன்வேசிவ். இதில் மைக்ரோ எலக்ட்ரோட்ஸை டைரக்டாக பிரெயின் டிஷ்யூக்குள்ளேயே இம்ப்ளான்ட் பண்ணுறது. இதில் ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா பிரெயினில் வந்து சர்ஜரி பண்ணி தான் இதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் ப்ரிசைஸாக பிரெயின் சிக்னல்ஸை இதனால் கலெக்ட் பண்ண முடியும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இதுதான்.